அல்லாஹ் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, ஹஜ்ஜு உம்ரா அதில் பார்த்தீங்கன்னா இந்த துவாவில் இதுதான் வரும். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் வழிபட உரிமை இல்லை, அல்லாஹ்வை தவிர யாரும் அரசன் இல்லைன்னு வருவார். தனியாக துணை இல்லாமல் எல்லா இறையாண்மையும் புகழும் அவனுக்கே உரியது. ஆல் டைப் ஆஃப் இறையாண்மை தான் மொழிபெயர்ப்பு இப்படி தான் பண்ணி வச்சுருக்காங்க அவங்களும். சரியா? இப்போ இறையாண்மை டெஃபினேஷன் என்னங்கிறதும் இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம். அப்போ எல்லா இறையாண்மையும், அதெல்லாம் எல்லா இறையாண்மை, வானத்துடைய இறையாண்மை, பூமியுடைய இறையாண்மை, மனிதர்களுடைய இறையாண்மை, நீதியுடைய இறையாண்மை எல்லாமே அல்லாஹ்வுக்குரியது. அவன் எல்லா பொருட்களின் மீதும் வல்லமையுடையவன். வணங்கப்படுவதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் உரிமை இல்லை. அவன் தனது வாக்குறுதியை நிறைவேற்றினான், தனது அடிமைக்கு உதவினான் மற்றும் கூட்டுப்படைகளை தனி ஒருவனாக தோற்கடித்தான். இப்போ ரசூலா வந்து இந்த அகல் போருடைய வெற்றி வந்து இங்கே ஹஜ்ஜத்துல் விதால சொல்கிறாங்க. இந்த துவா வந்து சஃபாலையும் மர்வாலையும் என்ன பண்ணும், இதுதான் வந்து ஓதணும். இந்த துவா தான் இந்த இன்னொரு ஆயத்தை அப்புறம் அது வந்து இது பண்ணணும்.